ஜெய் வாசவி செவாபேட்டை வாசவி மகிழா சமாஜம் நடிம சீதா கல்யாண வைபவம்ல இப்படும் மனம் சூட போய் திருப்பார்கடல் மந்தனும் நாடகம் ஜெய் வாசவி அனைவருக்கும் வணக்கம் இப்பொழுது நீங்கள் காணவிருப்பது வாசவி மகிழா சமாஜம் செவாபேட் வழங்கும் பார்க்கடலை கடைதல் மேலோகத்துல ஒரு நாளு தேவர்கள் செஞ்ச தவறால அவர்களுக்கு சாபம் கிடைச்சு சக்தியை இழந்து வாழ்ந்து வந்தாங்க தேவர்கள் மகாவிஷ்ணுவை அணுகி இதுக்கு பரிகாரம் கேட்கும் போது மகாவிஷ்ணு பார்க்கடலை கடைஞ்சு அதுல வரும் அமிர்தத்தை பருகுனா தேவர்களோட சக்தி திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு தேவர்கள் பார்க்கடலை கடைகிறதுக்கு அசுரர்களோட உதவியை நாடுனாங்க அசுரர்களும் சம்மதிச்சாங்க அனைவரும் பார்க்கடலை ஒன்று கூடி மேருமலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை கயிறாக்கி தேவர்கள் ஒரு பக்கமும் அசுரர்கள் ஒரு பக்கமும் வாசுகி பாம்பை புடிச்சு பார்க்கடலை கடைய ஆரம்பிச்சாங்க அசுரர்களே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் நன்றாக கடையுங்கள் நாங்கள் முயற்சித்துக் கொண்டுதான் இருக்கிறோம் மேருமலை அசைய மறுக்கிறது நீங்கள் சொல்வதை எங்களால் நம்ப முடியவில்லை நீங்கள் உங்கள் பலத்தை காண்பிக்க மறுக்கிறீர்கள் நாங்கள் தான் பாதி அமிர்தத்தை தர சம்மதித்து விட்டோமே பிறகு ஏன் இப்படி செய்கிறீர்கள் வீண் பலி சுமத்தாதீர்கள் உண்மையிலேயே மேருமலை கடல் மண்ணில் பதிந்திருப்பதால் அசைய மறுக்கின்றது பெருமாளே இந்த இக்கட்டான சூழ்நிலையில் நாங்கள் என்ன செய்வது நீங்கள்தான் உதவ வேண்டும் உதவி செய்யுங்கள் சுவாமி கவலை வேண்டாம் தேவர்களே நான் கூர்ம அவதாரம் எடுக்கும் நேரம் வந்துவிட்டது நான் ஆமையாக மாறி மேருமலையை முதுகில் சுமக்கிறேன் பிறகு நீங்கள் பார் கடைந்தால் மேருமலை ஒத்துழைக்கும் மகாவிஷ்ணு இரண்டாவது அவதாரமான கூர்மா அவதாரத்தை எடுத்தார் பார்க்கடலை கடைவதற்காக மேருமலையை ஆமையாக மாறி தன் முதுகில் சுமந்தார் இப்பொழுது தேவர்களும் அசுரர்களும் பார்க்கடலை கடைய தொடங்கினர் வலிக்கிறது முடியவில்லை எனக்கு ஏன் இந்த சோதனை ஈசனே நிறுத்துங்கள் வேண்டாம் என்னால் தாங்க முடியவில்லை பெருமாளே நான் இந்த ஆட்டத்திற்கு வரவில்லை என்ன இது மூச்சு விட கடினமாக இருக்கிறது வாருங்கள் இந்த பக்கம் என்ன என்ன இது வலி தாங்காமல் கக்குகிறது செய்வது இப்படியே தொடர்ந்தால் நாம் அனைவரும் இந்த விஷத்தால் பாதிக்கப்படுவோம் பெருமாளிடம் உதவி கேட்கலாம் என்றால் அவர் கூர்மாவதாரத்தில் மேருமலையை தாங்கிக் கொண்டிருக்கிறார் கவலை வேண்டாம் நாம் சிவபெருமானை உதவிக்கு அழைப்போம் ஈசனே இறைவா எங்களை ரட்சித்து அருளுங்கள் அமிர்தத்திற்காக ஆசைப்பட்டு அழகால விஷத்தால் அழிய போகிறோம் அபயமீசனே அபயம் ஓம் நம ஓம் நம சிவாய மகாதேவா தேவர்களே அசுரர்களே கவலை வேண்டாம் இந்த ஆலகால விஷத்தை நானே அருந்துகிறேன் தீமையை அழிப்பதும் ஒழிப்பதும் என் பொறுப்பே என்ன நடக்கிறதுங்க சுவாமி வேண்டாம் வேண்டாம் சுவாமி இதை நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் இந்த ஆலகால விஷத்தை அருந்தினால் தங்களுக்கு அபாயம் ஏற்படுமே சரி நீங்கள் நிறுத்துவது போல் தெரியவில்லை விஷத்தை நீங்கள் பருகினாலும் விஷம் உங்கள் கழுத்தை தாண்டி இறங்காமல் நான் பார்த்துக்கொள்கிறேன் விஷம் கழுத்தோடு நின்றதால் இனி சிவபெருமான் நீலகண்டன் என்றும் அன்போடு அழைக்கப்படுவார் நஞ்சுண்டேஸ்வரன் என்றும் அழைக்கப்படுவார் ஓம் நீலகண்டாய நமக ஓம் நஞ்சுண்டேஸ்வராய நமக ஓம் நமாய விஷத்தை விட்டேன் அண்ட சராசரத்தின் பராசக்தியான நீ என் கழுத்தை பற்றியதால் இந்த நஞ்சினால் எந்த அபாயமும் விளையாமல் போனது தேவர்களே அசுரர்களே இப்பொழுது பார்க்கடலை கடையுங்கள் பார்க்கடலை கடைய கடைய ஒவ்வொரு பொக்கிஷமாக வெளியே வருவது முதலில் வந்தது பாஞ்சசன்யம் சங்கொலி என்பது பிரணவ ஓசையை வெளிப்படுத்தும் ஒரு இயற்கை வாத்தியம் அதிலும் சுத்தமாக அக்ஷரம் பிசகாமல் பிரணவ மந்திரத்தை ஒழிப்பது பாஞ்சசன்ய சங்கு மட்டும்தான் அந்த சங்கு கிருஷ்ணன் கையில் மட்டுமே இருக்கும் அடுத்ததாக பாற்கடலிலிருந்து வெளியே வந்தது கற்பக விரட்சம் இது தேவலோகத் தரு இந்த விரக்ஷத்தின் அடியில் நின்று கொண்டு என்ன வேண்டும் என்று நினைத்தாலும் அது உடனே கிடைக்கும் ஓம் கற்பக நமக அடுத்ததாக பார்க்கடலிலிருந்து வெளியே வந்த பொக்கிஷம் காமதேனு கோலோகத்திலும் தேவலோகத்திலும் வசிப்பவள் உடல் ஒரு பசுவுனுடையதாகவும் முகம் இரு கொம்புகளைக் கொண்ட ஒரு பெண்ணுடையதாகவும் வாழ் மயில் தோகையை கொண்டவளாகவும் திகழ்கிறாள் நாம் விரும்பிக் கேட்பவற்றை எல்லாம் வரமாக தருபவள் ஓம் காமதேனுவே நமக அடுத்ததாக வெளியே வந்தது உச்சி ஷவஸ் என்ற பொக்கிஷம் இறக்கைகள் கொண்ட வெள்ளை நிற பறக்கும் குதிரை சில காலம் இந்திரனிடம் இருந்தது பிற்காலத்தில் இந்த குதிரையை அரக்க ராஜாவான பலி எடுத்து சென்று பல அசாத்தியமான காரியங்களை செய்தார் என புராணங்கள் கூறுகின்றன அடுத்ததாக பாற்கடலிலிருந்து வெளியே வந்த தொடர் பொக்கிஷங்கள் தேவ கன்னிகள் தேவ மகளிர் அரம்பையர்கள் அப்சரஸ்கள் இவர்கள் ரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமை தேவர்களின் சபையில் நடனம் ஆடுபவர்கள் அடுத்ததாக பார்க்கடலிலிருந்து வெளியே வந்த பொக்கிஷம் ஐராவதம் என்ற யானை இந்த பொக்கிஷமான வெள்ளை யானை இந்திரனோடு சேர்ந்தது அடுத்ததாக பார்க்கடலிலிருந்து வெளியே வந்தது திருமகள் என்கின்ற மகாலட்சுமி மகாலட்சுமி பல பல ஐஸ்வர்யங்களுடன் பார்க்கடலிலிருந்து வெளியே வந்தார் பிறகு பெருமாளுடன் இணைந்தார் இதுபோல் பாற்கடலிலிருந்து பல பல பொக்கிஷங்கள் வெளியே வந்தது கடைசியாக அனைவரும் எதிர்பார்த்திருந்த அமிர்தம் தன்மந்திரியின் கைகளில் வந்தது அமிர்தம் வெளிவந்தவுடன் அசுரர்களுக்கு ஒரு வினோதமான திட்டம் உதித்தது தன்வந்திரி அமிர்தத்தை தாருங்கள் அசுரர்களே பாதியை எங்களுக்கு தாருங்கள் என்னது பாதியா அதெல்லாம் தர இயலாது இந்த அமிர்தம் எங்களுக்குத்தான் உங்களுக்கு வேண்டுமென்றால் மறுபடியும் கடைந்து எடுத்துக் கொள்ளுங்கள் தேவர்களே என்ன என்னை பார்க்கிறீர்கள் மறுபடியுமா என்னை விட்டுவிடுங்கள் நான் கிளம்புகிறேன் ஈசனே இது என்ன கொடுமை எங்களுக்கும் அசுரர்களுக்கும் பாதி பாதி என்று தானே ஒப்பந்தம் போட்டுக்கொண்டோம் அசுரர்கள் ஏமாற்றி விட்டார்கள் எங்களுக்கு நல்வழி காட்டுங்கள் தேவர்களே கவலை வேண்டாம் ஆமையாக இருக்கும் பெருமாளிடம் முறையிடுங்கள் நிச்சயம் நல்வழி காட்டுவார் நாராயணா உங்களையே நம்பி உள்ளோம் நீங்கள் தான் நல்வழி காட்ட வேண்டும் கவலை வேண்டாம் தேவர்களே கொடுத்த வாக்கு தவறி அசுரர்கள் பாதி அமிர்தத்தை பெறவும் தகுதியற்றவர்கள் முழு அமிர்தமும் உங்களுக்கு தான் சேரும் நான் பார்த்துக்கொள்கிறேன் கொள்கிறேன் நான் மோகினி அவதாரம் எடுக்கும் நேரம் வந்துவிட்டது வெளியே வந்த அமிர்தம் அசுரர்கள் கையில் கிடைத்தவுடன் அசுரர்களில் ஒருவனுக்கு வினோதமான திட்டம் ஒன்று உதித்தது மொத்த அமிர்தமும் தனக்கே கிடைக்க வேண்டும் என்று நினைத்து மற்ற இருவரையும் கொல்ல திட்டமிட்டார் நீங்கள் அனைவரும் இங்கேயே அமர்ந்திருங்கள் அமிர்தம் சாப்பிட கோப்பையில் ஊற்றி கொண்டு வருகிறேன் இந்த அமிர்தம் மொத்தமும் இப்பொழுது எனக்கு அசுரனிடமிருந்து அமிர்தத்தை பெற மகாவிஷ்ணு மோகினியாக அவதாரம் எடுத்து வருகிறார் அமிர்தம் அசுரன் கையில் இருக்கும் வரை அவனை ஒன்றும் செய்ய முடியாது முதலில் மோகினி அசுரனிடமிருந்து அமிர்தத்தை வாங்க வேண்டும்

ي எப்பொழுதும் எதுவானாலும் தர்மமே வெல்லும் நல்லவர்களுக்கு நல்லதே நடக்கும் இதுவரை நீங்கள் கண்டது பார்க்கடலை கடைதல் இந்த பார்க்கடலிலிருந்து வெளியே வந்த பல பல பொக்கிஷங்கள் முன்னிலையில் செவ்வாய்பேட்டை வாசவி மகிழா சமாஜம் நடத்தும் சீதா கல்யாணம் வைபவம் நடைபெறவிருக்கிறது இந்த அற்புதமான ஆன்மீக நாடகத்தை கண்டவர்களும் கேட்டவர்களுக்கும் அனைத்து விதமான சகல ஐஸ்வரியங்களும் கிடைக்க வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன் ஜெய் வாசவி చూసిరా ఇంత పేరు మనం ఇన్ఫర్మేటివ్ గా ఉంది మన వీడియోస్ కొల్ల పేరుకి రీచ్ అయ్యేటప్పుడు ఈ స్టోరీ ఫస్ట్ మేము ఒక నాటకం వేస్తామా అట్లా ప్లాన్ చేసినప్పుడు ఒక కాన్సెప్ట్ ఎత్తి తిమ్మి తిరుపార్ కడల్ని కడంజే ఆ కాన్సెప్ట్లో చేస్తామా అట్లానేసి నేను నిర్మలాను మాట్లాడుతీమి మాట్లాడి ఆ కాన్సెప్ట్ రెడీ అయ్యేప్పుడు సరే ఓకే ఇది మన సబరి దగ్గర చెప్తామా అట్లా అనేసి ఈ కాన్సెప్ట్ని మేము సబరి దగ్గర ఎత్తిని చెప్పేప్పుడు మేము వచ్చి ఒక సింపుల్గా చిన్న విషయంగా మనం அட்னேசி ப்ளான் சேசமே அது சபரி தர போய் தோ அது பெத்த பட்ஜெட்டு மாதிரி முடிஞ்சு பாய் சின்னதே வச்சி கொல்ல கிராண்ட் இமாரி இன் கேரக்டர்ஸ் ஒரு நாடகம் மனம் இந்த கேரக்டர்ஸ் எத்தனோச்சேமுட்டா தான் எந்த பெத்த சவால் தெரிசினா வாழ்க்க வு முடிச்சுன் ராடிது திடினு ஒரு எமர்ஜென்சி ஆமாரி தான் வாழ் ரீப்ளேஸ்மெண்ட் பேசதி ஆமாரி எந்த ஒரு பிரோகிராம் சேசமண்டா எந்த டஃப் வீட்டு ஆர்னைஸ்மட்ட அது அந்த பெத விஷயம் மனம் தேவுடிசேட்டும் அன்னமே இத்தாண்ட் சூப்பர் மா மெம்பெர்ஸ் மகிழா சமாஜம் மெம்பெர்ஸ் தான் அந்தமே தீண்ட சோ வீழகமே ஓ பெக்ஸ் செப்பினேமே மன மகிழா சமாஜம் மூலியங்க సో వీళ్ళను హస్బెండ్స్ ఫ్యామిలీ అత్తమ్మ మామయ్య వీళ్ళనొడ ఫ్యామిలీకి మేము అందరం థ్యాంక్స్ చెప్పునేము ఇది వచ్చి వాళ్ళు వచ్చి కోఆపరేట్ చెయ్యాలంట ఇది కండిపాడి సో అప్పుడు మన మెంబర్స్ ఓరోరు వాళ్ళ పేరుని చెప్పాను శాంతిని ప్రగతిత అఖిలాండేశ్వరి గాయత్రి శేష సుమతి లావణ్య అంగురాజ్ జయలక్ష్మి నిర్మల సుమిత్ర ఐశ్వర్య మహాలక్ష్మి సాయి రాజేశ్వరి దివ్య గణేష్ సత్య పవిత్ర స్వస్తికాశ్రీ జస్మిత పెరుమాలే దీపా శంకర్ నే లావణ్య ప్రభు ఓకే ఇంకా కుటీస్ నీ పేరు శ్రీష శ్రవణ్ మరి సబరి వచ్చి ఒక పెద్ద సపోర్టివ్గా சபரிட பலம் வச்சி ஸ்கிரிப்ட் ரைட்டிங் ஆ ஸ்கிரிப்ட் ரைட்டிங் நீ அந்த பியூட்டிஃபுல் அழகாக ஆ ஸ்கிரிப்ட் நீ நீசேஸ் அதுதான் அக்கட மெயின் ஆடகாணிக்கு உசுரிச்சே அட்லே வச்சி ஆ ஸ்கிரிப் தான் சோ ஆ ஸ்கிரிப் வாழ டைரக்ஷன் ரெக்கார்டிங் இது அந்த அந்த வர்ச்சேசம் வென்கால தனி ரெக்காரங் போய் ரெக்காரங் பேசுனா இது அன்னிக்கும் சபரி கொல்ல டாங்க்ஸ் செப்பினா மா மகிழா சமாஜம் மூலியங்க

மன மேனேஜிங் ட்ரஸ்டி விகேஎன்சீனானா சில வார்த்தைகள் ம நாடகம் பற்றி அற்புதம் ஆனந்தம் எல்லாம் செப்போ வர நீ செவிலேசே தெல்ல அந்த அற்புதங்க உண்டேன் எந்த பணி உண்டானோ வச்சு மிஸ் செய்யக்கூடாதுன்னு வச்சு சூசிந்து ஓசினி கொல்ல அற்புதங்கள் அந் அந்தமே அந்த பார்ட்டு அற்புதம் அற்புதங்க உண்டேன் வீழ எந்த கஷ்டப்படின் எல்லே கல்ல மனகே தெளிச்சு அந்த கஷ்டப்படிண்டர் மன சபாப்பேட்டைக்கு பெத்த பெருமை நீ நீள மன சிஸ்டர் லாவண்யா வாழ் வச்சி நேற்று மாநில தலைவரேண்டர் சாதாரண விஷயம் கிடையாதுன்ற மாநில தலைவருட ஊறி செக் பேசி போய் கிடையாது தான் எந்த விஷயம் வந்து எந்த பவர்ஃபுல்னே இங்க வாழ் சூட போயர் இக்காட்டே ரால விளாட்டு போயப்படிதான் தெளிச்சுன்னு தமிழ்நாடு கூட போயப்பொழுது தான் தெளிச்சு அந்த பவர்ஃபுல் போஸ்ட்டு மன சபாபேட்டக்கு செக்கிந்து உள்ள பெருமையான விஷயம் வாழ்க்கை அந்த சார் வாழ்த்துக்கள் செப்ப நேன் கொள்ள அற்புதங்கள் தீனிக்கோசம் முயற்சி பேசின அந்தமே தேங்க்ஸ் செப்பனேன் மன சபாபேட்டை பெத்த பெருமே ஐவிசி ஸ்டூடியோ மூலியங்க எந்த எண்ணி ஆயிரம் பேர் சூடப்போயருனே தெல்ல அந்த பேருமே மன சவாபேட்டை நீ தல்ச்சு நீ சூசிர கொள்ள தாங்க்ஸ் மா மேஜிங் ட்ரஸ்டி மா ட்ரஸ்ட் போர்ப்பா குடி சார் மன ஜன சார் அந்தமே தேங்க்ஸ் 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 செப்பனேன் ஜெய் வாசவி ఈ కళ్యాణానికి కంటిన్యూస్గా స్పాన్సర్ చేసి మా మహిళా సమాజంకి సపోర్ట్ చేస్తూ ఉండే విఐపిస్ని మనం ఇప్పుడు హానర్ చేయపోయాము శ్రీమతి అఖిల సనత్ అక్కని స్టేజ్కి రమ్మని చెప్పాము వీళ్ళు ఏఎన్ఎస్ జ్యువెల్లరీ ప్రొపరేటర్స్ ఒవ్వో వాటిను మన కళ్యాణ వీడియోకి స్పాన్సర్ చేస్తూ ఉండరు సో బలంగా ఓ వాటి தேங்க்யூப்பா தேங்க் யூ சேலம் ஷோஸ் யாமினி மனக்கு வீடியோ ஸ்பான்சர் இச்சுண்டர் ஒவ்வொரு இது உண்டாரு சோ வாழ்க்கும் ஒரு சின்ன ஆனர் தேங்க் யூ ஃபார் யோர் சப்போர் ஆல் தைம் யாமி சேலம் விபாக டிஸ்ட்ரி பிரெசிடென்ட் சாயக்கணையும் ஸ்டேஜ் கே ரெப்பி அடுக்குனே கொள்ளன ஜோடி பொருத்தம் ஃபஸ்ட் க்ளாஸ் சோ ஸ்டேட்டுக்கு இதே பொருத்தந்தா தெப்பர் தான் கலக்கண்ட இது எல்லாம் செப்பேதான் தெரிய நேசி கொஞ்சம் சேவ் கொஞ்சம் சேவல அட்ல அதுருதுல ரொம்ப நல்லா இருக்கு பிளெஸ்ஸிங்ஸ் அது வச்சி செப்பினு மனச்சேத்துல ஏமில்ல ஆட்டு வித்தால் யார் நான் ஆடுவான் ஈஸ்வர் காஃபி ஷால் நீ வால்யம் மன வீடியோ ஸ்பான்சர் கோசம் ஆனர்சோ தேங்க்யூ ஃபார் யுவர் சப்போர்ட் ஷால்னி మాకు వచ్చి ఒక ఆపర్చునిటీ పువ్వుడేరింది మనకు నే మరి మీరు చేసే దాంట్లో మాకు ఒక పంగళిప్పిచ్చిన దానికి మేము దా థ్యాంక్స్ చెప్పాలి చెప్పనే కావాల్సింది లేదు మీరు ఒక్కొక్కసారి చేసేదంతా కొళ్ళ ఇన్నోవేటివ్గా బాగా చేశారు అండ్ మాకుదా మీరు చెప్పిన మరి కాన కనుకోడి వేణు భాస్కర కల్పురం సంగీత శివ వాళ్ళు మనం తాంబూలం స్పాన్సర్ ఇచ్చిండే సో వాళ్ళకు ఇక్కడ మనం హానర్ చేసేము థ్యాంక్ యూ ఫర్ యువర్ సపోర్ట్ యుయర్ அடுத்து சரணா கெமிக்கல்ஸ் வா கண்டிஸ் மனித வீடியோ ஸ்பான்சர்ஸு தேங்க் யூ காங்க்யூ சோ மச் அந்த நமஸ்காரம் செவ்வாப்ட வாழ் அட்லிட்ட சீதா கல்யாணம் ஓர் இயர்ஸ் உண்டர் பட் நேனி எவ்ரி இயர்மே வண்டி ஓகோ வர்ஷமும் வாழ் சேசி சூஸ்டே டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் ரூம் வேசி ஓசன் சேஸ்ட்ரு மாதிரி அந்த பாக உண்டர் வாழ் வீடியோனு விஜய் தான் தெளிச்சா అన్ని వీడియోస్ కొల్ల బాగా అన్నీ మేము నేర్ల చూసినట్ల బాగా ఎత్తేది రూమ్ పోటు యోచండ్రి అమర్ వీళ్ళు రిజార్ట్లో పోయి రూమ్ పోటు వాళ్ళంతా యోచి చేసినారు సో ఫ్రమ్ ద ఇన్వైట్ నుంచి ఇప్పటి వరకు అంతా ఎక్సలెంట్గా చేశారు ఈ రాముడుగా అనిల్ పోయి హెల్ప్ చేస్తుంది కదా అమరి మేమంతా ఒక చిన్న ఒక ఆవాలు ఇంతదా సో వీఆర్ ఆల్సో బ్లెస్డ్ జై వాసవి అందరు చెప్పింది ఇదా అదా లావణ్యకి కాంపిటీషన్ వచ్చి బయట నుంచి లేదు లావణ్య కాంపిటీషన్ లావణ్య అనేదా అంటే ఈసారి అయితే చేసేసాను సో నెక్స్ట్ ఇయర్ ఏం చేయాలనేది యోసిస్తానే ఉండాలి అది ఇప్పుడు నుంచే నెక్స్ట్ యోచిస్తారని తెలిసాను ఒక్కొక్క సంవత్సరము ఒక్కొక్క థీమ్ ఎత్తునొచ్చి కొళ్ళు డిఫరెంట్గా చేశారు అందరూ దీని చూసమే రావాలి ఈసారి ఏం థీమ్ పెట్టింటారు అది చూడాలి అట్లా అనేసే తెలుసునేసి అందరూ వస్తారు సో సూపర్ నెక్స్ట్ ఇయర్కి మేము వెయిట్ చేస్తా ఉన్నాం కొత్తకి ఏం ఎత్తున రాపోయారు అట్లా అనేసి కీప్ గోయింగ్ సూపర్ தேங்க்யூ காங்க் யூ சோ மச் இப்படி மன மகிழா சமாஜம் சீதா கல்யாணம் நடிச்சு ஹெல்ப் சப்போர் மா வெல் விஷர்ஸ்க்கு ஆனர் செய்யபோயே கவிதா ஸ்ரீனிவாசன் வாழ்க்கை తాంబూలం స్పాన్సర్గా మేము థ్యాంక్స్ చెప్పనేంపా కీర్తికా సుకుమార్ వీళ్ళు ఎప్పుడు మేము మనకు తాంబూలం స్పాన్సర్ చేస్తూ ఉండారు సో వాళ్ళకి థ్యాంక్స్ చెప్పనేం బద్రి కడల మావు మన తాంబూలానికి ఇచ్చారు బద్రి అన్న అండ్ నిర్మల వాళ్ళకు మనం హానర్ చేసేము ఓవో వాటిం తాంబూలానికి మనకు టెంకాయ్ స్పాన్సర్ చేస్తూ ఉండారు అఖిలాకా సత్యాక థ్యాంక్ యూ ఫర్ యువర్ కా திருப்பத்தூர் செல்வ விநாயக ஜுவல்லரி ஜுவல்லி வாட்டி மனித வீடியோ ஸ்பான்சர் சோ வாழ்க்கு தேங்க்ஸ் செப்பி வாழ வாழ அக்கதா சரலாக்கா சோ தேங்க்யூ செப்பிரண்டுக்கா டாங்க்யூக்கா விட்டலா ஸ்டோர்ஸ் ரேவதி குமார் ஆ எக்கது கொள்ள தாங்க்ஸ் ஒவ்வொ வாட்டியும் மனக்கு வடியு தாம்பூலம் ரூபாய அளசி அன்னி வித்தனும் மனக்கு கொள்ள சப்போர் உண்டாருக்கா டாங்க் யூக்கா பத்மபிரிய டாங்க் யூ அர்ச்சன தாம்பூலம் ஸ்பான்சர் தேங்க் யூப்பா ரங்கராஜ் ஸ்டீல்ஸ் அட்லேசி அண்ண சிவாண்ணி மனக்கு வீடியோ ஸ்பான்சர் இத்தாண்டர் வெண்டி ரோகி இவட்டி இச்சுரு கொல்ல காயத்ரி காந்தினாக்கா తాంబూలం స్పాన్సర్ ఇచ్చిండేరు సో వాళ్ళకు హానర్ చేసేము థ్యాంక్ యూ లావణ్య అంగరాజ్ మనకి సుండల్ స్పాన్సర్ చేసారు థ్యాంక్ యూ లావణ్య ఐవిసి స్టూడియోస్ యువర్ హ్యాపీనెస్